ஹாய் உறவுகளே, அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? ஊரில் ஹஜ்ஜு பெருநாளை சந்தோஷமாக கொண்டாடிட்டுருக்கோம். என்னுடைய சொந்த மொஹல்லாவில் அல் லத்தீஃப் பள்ளியில் ஹஜ்ஜு பெருநாள் தொழுகையை முடிச்சுட்டு ஆஸ்பத்திரி தெரு சாதுலியா புதுப்பள்ளி அங்கே நடந்த தொழுகையை தொடர்ந்து என்னுடைய பால்ய நண்பர்களை சந்தித்து கலந்துரையாடி சந்தோஷமாக இன்றைய காலை பொழுது போயிட்டுருக்கு. இன்ஷா அல்லாஹ் எல்லோருடைய பெருநாளும் மகிழ்வாகவும் சந்தோஷமாகவும் இருக்க நானும் துஆ செய்கிறேன்.
لا إله إلا الله ولا نعبد إياه مخلصين له الدين كره الكافرون. لا أكبر، الله أكبر ولله الحمد. الله أكبر، الله أكبر، لا إله إلا الله، الله أكبر، الله أكبر ولله الحمد. الله أكبر كبيرا، الله أكبر، الله أكبر ولله الحمد. الله أكبر كبيرا كبيرا وسبحان الله بكرة وأصيلا. لا إله إلا الله ولا نعبد إلا إياه مخلصين له الدين ولو كره الكافرون. لا إله إلا الله وحده وصدق وعده.
எல்லாத்தையும் எடுப்பேன், என்ன மட்டும் எடுக்க முடியாது.
கன்ஃபார்ம் பண்ணிக்கங்க. ஒன்னே கால் ஒன் ஒன்னே காலுக்குள்ளே ஏஜென்ட்.
சூப்பரா
சமாளிக்க முடியலை.
எடுக்காதியா? கஸ்டமர் எப்படி இதான் இதான் வளைச்சு இதான் வளைச்சு வளைச்சு எடுக்குது.
அன்சாரிலாம் வரலப்பா. இதாப்பா.
லெஃப்ட் எடு. எல்லாம் வரும்.
ஆ,
அப்படியே மூவ் பண்ணு.
இதுக்கு மேலே தூக்குனாங்க காக்கா போயிட்டு போயிடும். ஆ ஆ, அது யாரு?
போடு போடு.
ஓகே, எல்லாரும் ஜோராக கை தட்டுங்க. அது வா. எங்க வாக்கா.